அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். துள்ளுமத வேள்கை கணையாலே தொல்லை நெடு நீல கடலாலே மெல்லவரு சோலை குயிலாலே மெய்யுருகு மானை தழுவாயே தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமாரேச திரளோனே வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளிமண வாழ பெருமாளே வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளிமண வாழ பெருமாளே. சொல் விளக்கம்: செருக்குடன் வரும் மன்மதவேளின் கைகளிலிருந்து வரும் மலர் பாணங்களினாலும் நீண்ட துன்பத்தை தரும் நீலநிறக் கடலாலும் மெதுவாக வந்து தன் சோகக் குரலை காட்டும் சோலையிலுள்ள குயிலினாலும் காதலால் உடலுருகும் மான் போன்ற என் மகளை அணைத்து கொள்ள மாட்டாயா? இனிமையான தமிழ் பாடல்களை பாடவல்ல தெளிவு கொண்ட சம்பந்த பெருமானே, செம்மை வாய்ந்த குமரேசன் என பெயர் பெற்ற பராக்கிரமசாலியே, வள்ளற் பெருமானாம் சிவபிரான் தொழுகின்ற ஞானத் திருவடிகளை உடையவனே, வள்ளிக்கே மணவாளனாம் பெருமாளே.